இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமம் மகிமைப்படுவதாக. நீண்ட நாட்களாக உங்களோடு நான் பேச முடியவில்லை, இதை பதிவு செய்ய முடியவில்லை. அதீத பயணங்கள், தொடர் கூட்டங்கள், சபையிலே ஊழியங்கள், அந்த நிமித்தமாக நாம் சந்திக்க முடியவில்லை. இந்த தினத்திலும் உங்களோடு இடைபடுவதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே நம்மோடு பேசுவாராக, அவருடைய ஞானத்தினால் நம்மை இடைகட்டுவாராக. நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். ஞானிகளுக்கு முடி அவர்கள் செல்வம், மூடரின் மதியினம் மூடத்தனமே என்று இங்கே சாலமோன் சொல்லுகிறார். ஞானிகள் என்ன பண்றாங்களாம்? செல்வத்தை பெருக்கிக் கொள்ளுகிறார்களாம். அது அவர்களுக்கு முடி. முடி என்றால் நீங்கள் காண்கின்ற இந்த ஹேர் இல்லை, இந்த முடி இல்லை, கிரவுன் என்று ஆங்கில மொழிபெயர்ப்பிலே போட்டிருக்கு. அதாவது அதான் அவங்களுக்கு கிரீடம், அதான் அவங்களுக்கு மகிமை. அப்படிதான் தேவ பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று அதிகமாக ப்ராஸ்பரிட்டியை, வெல்த்த, செல்வத்தை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை குறித்து போதனை வேதாகமத்தில் செய்த ஒரு சில தேவ மனிதர்களில் சாலமோனும் ஒருவர். நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இன்றைக்கு இருக்க திருச்சபையிலே இன்றைக்கு இருக்கிறதான தேவ பிள்ளைகள், விசுவாசிகள் ஞான குறைவினாலே அவர்கள் தேவனை, அவர் தருகிறதான ஆசீர்வாதங்களை குறைத்து எடை போட்டு செல்வத்தை பெருக்கிக் கொள்ள முடியாத சூழ்நிலைமையிலே இருக்கிறார்கள். ஞானமுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தர் கொடுக்கிறதான ஞானத்தை பயன்படுத்தி எப்படி நான் வளருவது, செழிப்பது, உயருவது, கர்த்தர் எனக்கு கொடுக்கிறதான சம்பாத்தியங்களை நான் எப்படி எதுல இன்வெஸ்ட் பண்ணி எப்படி நான் அதை கையாண்டு என்னுடைய எதிர்காலத்தையும் பிள்ளைகளுடைய எதிர்காலங்களையும் நான் கட்டிக்கொள்வது என்றதான ஞானம் உடையவனா இருப்பானா ஒரு தேவ பிள்ளைக்கு அடையாளம். ஒரு யூத குடும்பத்துல நீங்க பிறந்திருப்பீங்கன்னா ஜார் சிஸ்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை குறித்து நீங்க ஆன்லைன்லயோ இல்ல எங்கேயாவது மெட்டீரியல்ஸ் எங்கேயாவது கிடைச்சுன்னா அதை பத்தி நீங்க படிச்சு பாருங்க. அவர்கள் முதலாவது சேமிப்பை தான் பிள்ளைகளுக்கு போதிப்பார்கள். நாம் இன்றைக்கு பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோம் என்பதை நாம் யோசித்து பார்க்கணும், நிதானித்து அறிய வேண்டும். எல்லா செல்வத்தையும் இருக்கிறதான எல்லா சம்பாத்தியத்தையும் பிள்ளைகளுடைய கல்வியிலே நாம் இழந்துவிட்டு அவர்களுக்கும் ஜாப் செக்யூரிட்டி இல்லை, அவங்களும் வாழ்க்கையில முன்னேற முடியவில்லை. போட்டி பொறாமையினால் கட்டப்பட்டதான உலகத்திலே படித்து தேர்ச்சி பெறுகிற 100% 5%, 8% கூட ஒரு நிரந்தர வேலை இல்லாத சூழ்நிலைமைதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு எதிர்காலங்களை நாம் உருவாக்குகிறோம். ஞானம் உள்ளவன் இதை செய்ய மாட்டான். ஞானம் உள்ளவன் அவன் இது எந்த அளவுக்கு புரோஜனமா இருக்கும் என்பதை அவன் நோக்கி பார்ப்பான். இது ஒன்றுதான் அவர்களுக்கு வழியா என்பதை சிந்திப்பான். இது ஒன்றுதான் என்னுடைய குடும்பம் முன்னேறுவதற்கு இருக்கிறதான ஒரே அஸ்திபாரமா என்பதை சிந்திப்பான். இன்றைக்கு அநேகர் இந்த எஜுகேஷன் சிஸ்டம் தான் அஸ்திபாரம் என்று பேசுகிறார்கள். ஏன்னா வரலாறு தெரியல, எஜுகேஷன் சிஸ்டமை கொண்டு வந்தது யாரு என்னங்கிறத உங்களுக்கு தெரியல. 1800களிலே கொண்டு வரப்பட்டதுதான் இது. 1800ல கொண்டு வரப்பட்டதான ஒரு காரியம் எப்படி அஸ்திபாரமாகும் என்ற ஞானம் இல்லாத சிந்தனை அநேகர் சிந்திக்கிறார்கள். பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை நாம் கிரீடத்தோடு, மகிமையோடு, நாம் இந்த அலங்காரத்தோடு வாழ வேண்டும் என்பது கர்த்தர் விரும்புகிறார். இந்த உலகம் விரும்பவில்லை. இந்த உலகம் எப்படியாகிலும் உங்களை, உங்களுடைய சம்பாத்தியங்களை, உங்களுக்கு வருகிறதான வரத்தை அது உரிந்து விட வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறது. அநேகருடைய வீடுகளை நான் பார்க்கும் பொழுது, அநேகருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது, போட்டியினாலே அவன் அந்த ஸ்கூல்ல என் பையனை படிக்க வைக்கிறான், நான் இங்கே படிக்க வைப்பேன் என்றதான அந்த பொறாமையினாலும் அந்த தற்பெருமையின் காரியங்களை சிக்கிக்கொண்டு பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை அநேகர் அழித்து விடுகிறார்கள். இதை அஸ்திபாரம் என்று பேசுகிறார்கள். சிந்திக்கணும். ஞானம் உள்ளவன் இதை செய்ய மாட்டான். ஞானம் உள்ளவனுக்கு செல்வம் என்பது அது முடி மாதிரி, கிரீடம் மாதிரி. ஒரு ராஜா அவனுடைய கிரீடத்தை இழக்க துணிவானா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகையினால்தான் சாலமோன் சொல்லுகிறார், வீதியிலிருந்து ஞானம் கூப்பிடுகிறது, கேட்க யாரும் இல்லை, சிந்திக்க யாரும் இல்லை, எல்லாரும் போகிற போக்குல எல்லாரும் அதை பின்பற்றுகிறபடினாலே நானும் அதை பின்பற்றுவேன் என்றதான எண்ணத்திலே வாழ்கிறோம். தேவ பயம் இல்லாத ஞானத்தை நானும் ஒரு ஊழியனாக போதிக்க முடியாது, சாலமோனும் தேவனால் அழைக்கப்பட்ட மனுஷனாக சொல்ல முடியாது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார் என்றும் பேசியிருக்கிறது இவர்தான். அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லிதான் இந்த காரியங்களை அவர் விவரித்து சொல்லுகிறார். செல்வத்தை, அந்த கிரீடத்தை, கர்த்தர் கொடுத்திருக்கிறதான அந்த மகிமையை சிலர் இழக்க துணிகிறார்கள் அற்ப ஆசைக்காக. இந்த உலகத்திலே அஸ்திபாரம் என்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறதான கட்டமைப்புகளிலே சிக்கிக் கொள்ளுகிறார்கள் என்பதை நாம் யோசிக்கணும். 27ஆம் வசனத்துல சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். கர்த்தருக்கு பயப்படுதலோடு வருகிறதான ஞானம், அதனோடு வருகிறதான செல்வம், அதனோடு வருகிறதான ஐஸ்வர்யம் நாம் நம்முடைய மதியினத்தினால், ஞான குறைவினால் இழந்துவிடக் கூடாது. அது நமக்கு கிரீடம் என்று இங்கே போதிக்கிறார். இதை நான் தியானிக்கும் பொழுது வியந்தேன். இப்படி ஒரு காரியத்தை இவர் சொல்லியிருக்கிறார் என்பதை நான் ஆச்சரியத்தோடு பார்த்தேன். முழுமையாக இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தை நீங்கள் தியானித்து பாருங்கள். கர்த்தருக்கு பயப்படுதலின் வழியாக வருகிறதான ஐஸ்வர்யம் எவ்வளவு மகிமையை உங்களுக்கு தருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். எப்படியெல்லாம் மூடத்தனமா நாம யோசிச்சு சிந்திச்சு இந்த உலகத்தின் காரியங்களிலே நாம் சிக்கிக் கொள்ளுகிறோம் என்பதை அழகாக இங்கே அவர் சொல்லி இருக்கிறார். மூடரின் மதியினம் மூடத்தனமே. அப்போ நாம் ஞானமில்லாமல் செயல்படுகிறதான காரியங்கள் எவ்வளவா இருக்கிறது என்பதை உணர்த்துகிறதான ஒரு வசனமாக இந்த வசனம் ஹிட் பண்ணுது நம்மள. அது நம்மை சிந்திக்க வைக்கிறது, நம்முடைய சிந்தனையை தூண்டுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதை குறித்து அநேக முறை இந்த பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சியிலே நாம் பேசியிருக்கிறோம். பாரங்கள், சுமைகள், ஞான குறைவினால், தவறான பொருளாதார முடிவுகளினால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதான, நமக்கு ஏற்பட்டிருக்கிறதான இந்த எல்லா சுமைகளையும் கர்த்தர் மாற்றவர் வல்லவராய் இருக்கிறார். ஐஸ்வர்யத்தினாலும் செல்வத்தினாலும் அவர் அழைத்தவர்களை அவர் உயர்த்தி அழகு பார்க்க அவர் ஆசைப்படுகிறார். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தருடைய ஐஸ்வர்யம் உண்டாவதாக, அவர் தருகிறதான ஆசீர்வாதம் உண்டாவதாக, பெருக்கம் உண்டாவதாக, உயர்வு உண்டாவதாக, கனம் உண்டாவதாக, கிரீடம் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. உண்டாகிறது மாத்திரமல்ல, ஞானத்தினால் அதை நீங்கள் பேணி பாதுகாக்கிறவர்களாய், கர்த்தருடைய ஞானத்தை பெற்று வாழுகிறதான தேவ பிள்ளைகளாய் நீங்கள் காணப்படுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து மகிமைப்படுவார். மற்றொரு பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சியிலே நான் உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.